சார் வணக்கம். பொதுமக்கள் 500 ரூபாயை 1000 ரூபாயை வாங்கிக்கிட்டு ஓட்டை போட்டுறாங்க. யாருக்குண்டா? திமுகவுக்கு போட்டுட்டு ஒரு மாதம் 2 மாதம் கழித்து கரண்டு ஆப்பாயி ஆப்பாயி வருது. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக ஆட்சி வந்தாலே இப்படித்தான் கரண்டு விட்டு விட்டு தான் வரும் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துடுறாங்க. இதனால் மக்களுக்கு என்ன பாதிப்பு? பெரிய பெரிய முதலாளியும் பாதிக்கும், சின்ன சின்ன தொழிலாளியும் பாதிக்கும். சார், ஒரு கடையில் கரண்ட் கரெக்டாக வந்தால் ஒரு நாளைக்கு 1000 ஜெராக்ஸ் எடுப்பாங்க. சுருக்கமாக சொல்கிறேன். கரண்ட் விட்டு விட்டு வந்தால் 300 ஜெராக்ஸ் குறையும். உண்மைதானே சார்? 300 ஜெராக்ஸ் குறைஞ்சா ஒரு ஜெராக்ஸ் 2 ரூபா வச்சாலும் 600 ரூபா குறையுது. மாதத்துக்கு 18,000 ரூபா அவங்களுக்கு வருமானம் குறையுது. 4 ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விட்டாலும் 2400 ரூபா. அதை கழிச்சா 15,600 ரூபா வருது மாதத்துக்கு வருமானம் அவங்களுக்கு. இந்த கரண்ட்டுனால குறையுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ வருமானம் குறைஞ்சோடனே ஒரு வேலைக்காரனை நிப்பாட்டிடுவாங்க. உண்மையா சார்? அப்போ அந்த குடும்பம் எவ்வளோ பாதிக்கும்? திருப்பி அவர் எங்கே, அந்த பையன் எங்கே போய் வேலை தேடுவேன்? அதுக்கு டயாகும். அடுத்து சார், ஒரு நாளைக்கு 10 பேனர் அடிக்கிறாங்க. கரண்ட் விட்டு விட்டு வந்தால் 8 பேனர் தான் அடிக்க முடியும். உண்மை தானே? அவங்க மாதத்துக்கு ஒரு பேனர் 2000 வச்சாலும் 4000 ஆச்சு. 1,20,000 ரூபா மாதத்துக்கு வருமானம் குறையுது. அதில் நாங்கள் 16,000 ரூபா கழிச்சாலும் 1,04,000 ரூபா வருது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வைப்பாங்கள, அதை கழிச்சாலும் 1,04,000 ரூபா வருது. அங்கே ஒரு வேலைக்காரனை தூக்கிடுவாங்க. ஏன் வருமானம் இல்லையா? யாராச்சும் முதலாளி வேலைக்காரனை சும்மா உட்கார சம்பளம் கொடுப்பாங்களா? இது தமிழ்நாட்டு முதல்வருக்கு தெரிய மாட்டுது. இந்த மாதிரி பல விஷயம் நடக்குது சார் கரண்ட்னால.
டைல்ஸ் ஓட்டுறாங்க வீட்டுக்கு, கரண்ட் இல்லைன்னா டைல்ஸ் அறுத்து ஓட்ட முடியாது. லேத்து வேலை, லாரியாக இருந்தாலும் சரி, ஆட்டோவாக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, லேத்து வேலை கரண்ட் தேவைப்படுது. கரண்ட் இல்லைன்னா அங்கேயும் அப்படித்தான். அடுத்து சார், நம்ம பசங்க எவ்வளோ போராட்டத்தில் படிக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு வீட்டு பாடம், பல பிரச்சனை, ஸ்கூலுக்கு போகணும், அந்த டயத்துக்கு வரணும். அந்த கேப்பில் தான் ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ கேப்பு கிடைக்கும். அந்த கேப்பில் தான் அவங்க கம்ப்யூட்டர் பழக முடியும். 1 மணி நேரம் சொல்லித்தராங்க, 2 மணி நேரம் சொல்லித்தராங்க. அந்த டயத்தில் கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டிங்கன்னா மாணவ மாணவியோட கல்வியை கடுமையாக பாதிக்கும். உண்மையாக பொய்யா சார்? இது ஏன் சார் தமிழ்நாட்டு முதல்வருக்கு புரிய மாட்டுது? கரண்ட் பில்லு யாரும் கட்ட மாட்டேன்றாங்களா? உலகமே கட்டுது, கட்டலைன்னா 4 நாள் கழிச்சு வந்து பீஸ் கட்ட பிடுங்கி போகிறாங்க. இந்த தொழில் கரெக்டாக இருக்குது, அப்படி தான் இருக்கணும், ஓவராக இருக்கணும். அவங்க மேலே எந்த குற்றமும் இல்லை. கரண்ட் இல்லைன்னா பெரிய பெரிய தொழிலாளியும் பாதிக்கும், சின்ன சின்ன தொழிலாளியும் பாதிக்கும். உண்மைதானே? பெரிய பெரிய முதலாளியும் பாதிக்கும். இப்போ 10 பேரை வச்சு வேலை பார்க்குறாங்க, அவங்க பெரிய தொழிலாளி. 10 பேர் அவங்க பெரிய தொழிலாளிகிட்ட 10 பேர் வேலை பார்ப்பாங்க, அவங்க சின்ன தொழிலாளி. அப்போ உங்களுக்கு மேலே ஒரு ஓனர் இருப்பார், முதலாளி, அவரையும் பாதிக்கும்ல. சம்பளம் சும்மா சம்பளம் கொடுத்தா கட்டுமா சொல்லுங்கள் சார்? 4 நாள் வேலை கொடுக்கணும்னா அந்த பசங்க வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு கரண்ட் இல்லாமல். பழைய காலத்தில் எப்படியோ வாழ்ந்துட்டான், இந்த காலத்தில் கரண்ட் இல்லாமல் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். இப்பெல்லாம் பெண்கள் வீட்டில் சமையலே கரண்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மைதானே சார்? இது ஏன் சார் தமிழ்நாட்டு முதல்வருக்கு தெரிய மாட்டேங்குது? அவர் தேவையில்லாத விஷயமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கரண்ட் இல்லாமல் எவ்வளோ பாதிக்குது பாருங்களா சார்? பூரா லாக் ஆயிருது சார். கரண்ட் வரலண்டா பூரா லாக் ஆயிரும். ஒரு நாளைக்கு கரண்ட் இல்லைண்டா சடன் ஆஃப் பண்ணுறீங்க, எவ்வளவு நஷ்டமாகுது. இது யாருமே யோசிக்கிறதே இல்லை. நாட்டுக்கு வருமானம் குறையும் சார். கரண்டை லாக் பண்ணிங்கன்னா எல்லா தொழிலுமே முடங்கி நிற்கும். ஒரு நாள் தொழிலை ஆஃப் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். கொரோனாவில் என்ன பாடுபட்டீங்க, வாகனம் ஓடாமல், பிஸ்னஸ் ஓடாமல் 2 மாதம் உங்களால் தாங்க முடியல. நீங்கள் கரண்டை இப்படி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டிங்கன்னா எத்தனை தொழில் லாக் ஆகுது கரண்ட்டுனால. கொஞ்சம் யோசிங்க சார்.
ஒரு பசங்களுக்கே இவ்வளோ பாதிக்குது. 4 மாதத்தில் படித்து முடிக்கிற கம்ப்யூட்டரை ஒரு வருஷம் இழுத்து போயிடும் கரண்ட் இல்லைண்டா. சரிங்களா சார்? கரண்ட்டு நம்மளுக்கு முக்கியமாக தேவை. மக்களே, 500 1000 வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்டு திமுக ஆட்சி வந்தால் இப்படித்தான்னு சொல்கிறத விட்டுட்டு கொஞ்சம் மாறுங்க. ஓகேவா?